எல்லோருக்கும் வணக்கங்க. அமாவாசை வழிபாடு மறக்கலாங்களா? நம்ம முன்னோர்களை நினைத்து அன்னைக்கு மனதார நினைத்து வழிபடுறோம் இல்லையா? அதை கண்டிப்பாக மறக்கக்கூடாது இல்லையா? முன்னோர்களை நினைத்து பித்திருக்கடன் செய்ய வேண்டிய அமாவாசை அன்று பித்திருக்கடமை செய்ய வேண்டியவர்கள் அனைவரும் தவறாமல் செய்யணுங்க. அவ்வாறு வழிபடுவதன் மூலமாக அவர்களுக்கு முக்தி கிடைக்குன்றது தான் நம்பிக்கை. அதனால தான் இன்று ஆவணி அமாவாசை என்று, அதுவும் சோமவார அமாவாசை தினத்தில் மறக்காமல் பித்திருக்கடனை நிறைவேற்றுவது குடும்பத்துக்கு மிக மிக நல்லதுங்க. பித்ரு தோஷத்தை போக்கணும்னா அமாவாசை தோறும் தவறாமல் நம்ம முன்னோர்களை நினைத்து கும்பிடணுங்க. அதுலேயும் சோமவாரத்தன்று வருகிற அமாவாசை பித்ரு தோஷத்தை போக்கும் ஜோதிடத்தில் வலியுறுத்தப்படுது. அதனால் கண்டிப்பாக இன்னைக்கு மறக்காமல் முன்னோர்களுக்கு வழிபாடு செஞ்சு மறக்காமல் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடுங்க. ஏன் சோமவார அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்திருக்குங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு அரச மரத்தடையில் காலையிலேயே போய் தீபம் ஏற்றி வழிபட்டாங்கன்னா இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அன்னதானம் செஞ்சிங்கன்னா முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடையுங்க. அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வணங்கினால் நாமும் நம் சந்ததியினரும் வளமுடன் வாழ்வோம் என்பது தாங்க உறுதி. முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெரும் மகிழ்வோடு வாழ்வோங்க. என்னென்னா அமாவாசை நாள் ஏன் நம்ம முன்னோர்களை நினைத்து வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை உரிய காலத்தில் வணங்கினால் அனைத்து விதமான நன்மைகளையும் கிடைக்க பெறுவோங்க. அதே போல் ஒருவன் தன் பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்காவிட்டால் மற்ற தெய்வங்களில் எதை வணங்கினாலும் பயன் கிடைக்காதுங்க. இந்த அமாவாசை தினத்தில் என்ன பண்ணுங்க, எறும்பு, பசு, காகம், நாய், பூனை போன்ற எல்லாத்துக்கும் முடிஞ்ச எது உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க. முன்னோர்களின் ஆசி கிடைக்குங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து நீங்கள் என்ன சமைச்சிங்களோ அதை காகத்துக்கு வச்சுட்டு கண்டிப்பாக நாம் சாப்பிடும்போது அந்த முன்னோர்களின் ஆசி கண்டிப்பாக கிடைக்குங்க. குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் செய்த பாவங்கள், கர்ம வினைகள், தீவினைகள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் புண்ணியம் சேர்க்கணும் அப்படின்றது நீங்கள் நினச்சிங்கன்னா அமாவாசை நாளில் ஏழைகள், இயலாதோர் அல்லது முடியாதவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் நீங்கள் கொண்டு போய் டைரெக்டாக செய்ய முடியலன்னா செய்கிறவங்க கிட்ட கலந்துக்கோங்க. அதில் அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபாய் அந்த மாதிரி அவங்கக்கிட்ட செலுத்திட்டிங்கன்னா அவங்க உங்கள் பங்கை செஞ்சுருவாங்க. இது காலங்காலமாக செய்கிறது தான். அதே போல் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதும் மிக மிக நல்லதுங்க, குடும்பத்துக்கு நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.